ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதம் நேற்றைய தொடர்ச்சி. கெட்டவனே நல்லவன் போல் வேடமிட்டுள்ளாய். நீ எனது குழந்தைகளை துறவிகளாக்கி எனது வேலையை கெடுத்து விட்டாய். தேவர் ரிஷி பித்ருக்கள் கடன்களை தீர்க்காமல் கர்ம வினைகளையும் தெரிந்து கொள்ளாமலும் மேலுலகிலும் இவ்வுலகிலும் மேன்மை பெற முடியாதவர்களாக செய்து விட்டாய். சிறு பிள்ளைகளின் புத்தியை கெடுத்து கருணை இல்லாமல் வெட்கம் இல்லாமல் நீ ஹரியின் புகழையும் கெடுப்பவனாக எப்படி பக்தர்கள் இடையே நடமாடுகின்றாய்? கலகம் செய்வதே உனக்கு வேலையா? ஞானமின்றி வைராக்கியம் பிறக்காது. அனுபவியாத சங்கதிகளை பற்றி அவை துக்கம் தருபவை என்று அறிய முடியாது. அனுபவ பூர்வமான வைராக்கியம் அடைபவனைப் போல பிறரது போதனையால் ஒருவன் வைராக்கியம் அடைய வழி இல்லை. இல்லறத்தாராகவும் கர்மங்களை கடைபிடிக்கும் பெருமை உடையவர்களாகவும் சாதுக்களாகவும் இருக்கும் எங்களுக்கு அவமரியாதை செய்துவிட்டாய். வாரிசான பிள்ளைகளை இழக்கச் செய்தவனே, நீ என் பிள்ளைகளுக்கும் கேடு செய்துவிட்டாய். அதனால் நீ ஓரிடத்திலும் நிற்க இடமின்றி அலைவாயாக என்று நாரதரை தட்சன் சபித்து விட்டான். சாதுக்களின் தலைவரான நாரத மகரிஷி அதை ஏற்றார். தீமை செய்தவருக்கு பதில் தீமை செய்வதும் சாது லட்சணமாகாது என்பதால் திருப்பி சபிக்க தவமலமை இருந்தாலும் எல்லா உயிர்களுக்கும் இதத்தையே வேண்டும். நாரதர் சும்மா இருந்து விட்டார். தட்சனின் பெண்வழி. பிரம்மா வந்து தட்சனின் கோபத்தை தணித்தார். இந்த முறை தட்சன் தனது மனைவியிடம் 60 பெண்களை பெற்றான். அவர்களில் 10 பேரை தர்ம தேவதைக்கும், 13 பேரை காசியபருக்கும், 27 பேரை சந்திரனுக்கும், இரண்டிரண்டு பெண்கள் பூதன், அங்கீரசன், கிரிசாச்சுவன் என்ற மூவருக்கும், தாட்சியருக்கு 4 பெண்களையும் மணமுடித்து வைத்தான். தர்மதேவதையின் மனைவியருள் பானுவிற்கு வேத ரிஷபன் பிறந்தான். அவனது பிள்ளை இந்திரசேனன் லம்பை என்ற பெண்ணிடம் பிறந்தவன். வித்யோதன் அவனிடமிருந்து ஸ்தனயிற்றுகள் பிறந்தன. கபுகு என்பவர்களிடம் பிறந்தவன் சங்கடன். அவனுக்கு பிறந்தவன் குகடன் என்பவன். அவனிடமிருந்து பூமியின் துர்காபிமானிகள் என்ற தேவர் பிறந்தனர். ஜாமியிடம் சொர்க்கனும் அவனிடம் தந்தியும் உதித்தனர். விஸ்வதேவர்கள் விசுவா என்பவளிடம் பிறந்தனர். இவர்கள் அபுத்திரர் எனப்படுவர். சாத்திய கணங்கள் சாத்தியிடம் பிறந்தனர். அர்த்தசித்தி அவர்களுக்கு பிறந்தான். மருத்துவனும் ஜெயந்தியும் மருத்துதியிடம் பிறந்தார்கள். உபேந்திரன் என்றும் வாசுதேவ அங்கிசமாகவும் ஜெயந்தனை சொல்வர். வசுவிடம் துரோணன், பிராணன், துருவன், அர்கன், அக்னி, தோஷன், வாஸ்து, விபாவகு என்று கூறப்படும் அஷ்ட வசுக்களும் பிறந்தனர். துரோணருக்கு அபிமதி என்பாள் மனைவி. அவளிடம் அருட்சம், சோகம், பயம் முதலானவர்கள் பிறந்தனர். பிராணனுக்கு ஊர் சரஸ்வதியிடம் ஆயுசு, ஜெகன், புரோச்சவன் என்ற மூவர் பிறந்தனர். துருவனின் மனைவி தனி பலவகை புராணங்களை பெற்றாள். அர்கனுக்கு அசனையிடம் ஆசை போன்ற பிள்ளைகள் பலர் பிறந்தனர். திரவினிகள் என்ற பிள்ளைகள் அக்னிக்கு வசோர்தாரையிடம் பிறந்தனர். கிருத்திகையிடம் அக்னிக்கு பிறந்தவன் ஸ்கந்தனாவான். அக்னிக்கே விசாகனும் இன்னும் சிலரும் பிறந்தனர். ஜரவரி என்பால் தோஷனிடம் ஸ்ரீஹரியின் அம்சமாக சிம்சுமாரன் என்பவனை பெற்றார். சிற்பக்கலை வித்தகனாக விஸ்வகர்மாவை அங்கிரசு வாஸ்து என்பவனிடம் பெற்றார். விஸ்வகர்மாவிற்கு சாட்சூச மனு பிறந்தான். அவனுக்கு விசுவேஷன் முதலியரும் பிறந்தார்கள். விபாவசுவிற்கு உஷாவிடம் வியுஷ்டியும் ரசஸ் என்பவளும் ஆதவனும் பிறந்தார்கள். பஞ்சயாமம் என்ற திவசம் ஆதவனிடம் பிறந்தான். மேன ஊர்திகர்கள் என்ற தேவகணங்கள் குமுதாவிடம் பிறந்தனர். சங்கிலிபையிடம் பிறந்தவன் சங்கல்பன். அவளிடம் பிறந்தவன் காமன். பூதரின் மனைவி சரூபா கோடிக்கணக்கான ருத்ரர்களை பெற்றாள். வேறொருவள் ரைவதன், அரசன், உக்கிரன், ரிஷாகாபி, அசைகபாது, அகிர்புத்தன், வெகுரூபன், மகான், ருத்திர பரிவாரமான விநாயகன் முதலியோரை பெற்றாள். சுதாவிடம் ஆங்கிரசிற்கு பிதற்கள் பிறந்தனர். சதிக்கு அதர்வாங்கிரசான வேதம் பிறந்தது. கிரிசாசுவனிடம் அர்ச்சிகவென்பாள் கிரிசாசுவா தூமகேசன் எனும் இரு மகன்களை பெற்றாள். தீட்சண என்பால் வேத சிரசையும் வைனையையும் தேவனை மனுவை பெற்றாள். தார்ச்சியருடைய மனைவி நால்வரில் வினதை ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் வாகனரான ஸ்ரீ கருட பகவானை பெற்றார். அருணன் என்ற சூரிய ரதசாரதியையும் பெற்றார். கத்துரு என்பாள் நாகங்கள் பலவற்றை பெற்றாள். பறவை வகையையும் பதங்கியையும் யாமினி சர்ப்பங்களையும் பெற்றாள். சந்திரனுக்கு 27 நட்சத்திர மனைவிகள் ஆனாலும் மகவு இல்லை.
ஏனெனில் இவன் தட்சனிடம் சாபம் பெற்றிருந்தான். அதனால் காச நோய்க்கு சந்திரன் உட்பட்டான். எனவே பிள்ளை இல்லை. காசிபருக்கு திமி என்ற மனைவி. அவளிடம் அவர் நீரில் வாழும் உயிரினங்களையெல்லாம் பெற்றார். சரமையிடம் உண்டானவை சுவாபதங்கள். சுரபியிடம் எருமைகளும் பசுக்களும் பிளவுள்ள குடம்பு உடையவை அனைத்தும் உண்டாயின. வல்லூறு கழுகு வகைகள் தாம்பரையிடம் உண்டாயின. முனியிடம் அப்சரஸ் அழகிகள் கூட்டம் பிறந்தன. குரோதவசியிடம் கொடூரமான தந்த சூக சர்ப்பங்கள் உண்டாயின. மரங்கள் அனைத்தும் இலாவில் இடத்தில் உற்பத்தியாயின. யாதுதானா என்ற ராட்சசர் அரசை என்பவளிடம் உண்டாயினர். கந்தர்வர்கள் அரிஷ்டையிடம் பிறந்தனர். ஒரு குழம்பை உடைய பிராணிகள் காஷ்டையிடம் பிறந்தன. தனுவிடம் பிள்ளைகள் 61 பிறந்தனர். அதிதியிடம் விவஸ்வான், அரியமான், பூஷான், துவஷ்டா, சவிதா, பகன், தாதா, வருணன், மித்திரன், சுக்கிரன், உருக்மன், விஸ்வரூபன் ஆகிய 12 ஆதித்யரும் பிறந்தனர். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.